தோனி, ரோகித் சாதனையை சமன் செய்த ஸ்ரேயாஸ். ipl தொடரில் கேப்டனாக மாஸ் ரெக்கார்ட். ipl 2024ஆம் ஆண்டு தொடரில் அனுபவ கேப்டன்களான தோனி, rohitsharma ஆகியோர் யாருமே இடம்பெறாத நிலையில் அனுபவம் வாய்ந்த கேப்டன் என்ற பெயரை ஸ்ரேயாஸ் மட்டும்தான் பெற்றிருந்தார். டெல்லி அணியின் கேப்டனாக ஸ்ரேயாஸ் தன்னுடைய பயணத்தை ipl தொடரில் தொடங்கினாலும் பிறகு கொல்கத்தா அணிக்கு மாறினார். இந்த நிலையில் கௌதம் கம்பீரின் துணையோடு ஸ்ரேயாஸ் கேப்டனாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். kkr அணியின் வெற்றிக்கு ஸ்ரேயாஸ் கேப்டன்சி தான் காரணம் என்று cricket வல்லுநர்களும் பாராட்டி வருகின்றனர். நடப்பு சீசனில் லீக் சுற்றில் 9 வெற்றி, ipl வரலாற்றிலேயே அதிக ரன் ரேட் வைத்திருந்த அணி, புள்ளிப்பட்டியலில் முதல் முறையாக முதல் இடம், குவாலிஃபயர் 1 போட்டியில் 24 பந்துகளில் 58 ரன்கள் என shreyasiyer பட்டையை கிளப்பியிருக்கிறார். பவுலர்களை சுழற்சி முறையில் மாற்றும் விதம், பேட்ஸ்மேன்களை மாற்றும் விதம், அணி தேர்வு, ஃபீல்டிங் செட்டப் என அனைத்திலுமே shreyasiyer பணி சிறப்பாக இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு மகத்தான சாதனையை படைத்திருக்கிறார். அதாவது ipl play off சுற்றில் அதிக அரை சதம் அடித்த கேப்டன்கள் பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார். இதுவரை தோனி, rohitsharma, டேவிட் வார்னர் என ஜாம்பவான் கேப்டன்கள் இதுவரை 2 முறை அரை சதம் அடித்துள்ள நிலையில் ஸ்ரேயாஸ் இந்த பட்டியலில் இணைந்திருக்கிறார். இதேபோன்று ipl இறுதிப் போட்டிகளில் அதிக முறை தகுதி பெற்ற அணி பட்டியலில் kkr அணி 3ஆம் இடத்தை பிடித்திருக்கிறது. இதுவரை சிஎஸ்கே 10 முறையும், மும்பை 6 முறையும், kkr 4 முறையும், ஆர்சிபி 3 முறையும் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறது. மேலும் பிளே ஆஃப் போட்டிகளில் kkr அணிக்காக அதிக பார்ட்னர்ஷிப் வைத்தவர்கள் பட்டியலில் தற்போது ஸ்ரேயாஸ், வெங்கடேஷ் ஐயரும் 2வது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். இருவரும் 97 ரன்கள் இன்றைய ஆட்டத்தில் சேர்த்திருந்தது குறிப்பிடத்தக்கது.